கனமழை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களில் பதிவாகும், எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம பார்த்திருந்தோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள். மறுபடியும் கனமழை என்னங்க ரொம்ப குறைஞ்ச மாதிரி தெரியுது, சென்னை பக்கம்லாம் ஒன்றும் மழையை காணோம், ஒரே வெயில் அடிக்குது பகல் நேரங்களில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்னை மட்டும் இல்லை, கடலோர மாவட்டங்கள், டெல்டா, உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பகல் நேரங்களில் மறுபடியும் வெயில் வர ஆரம்பிச்சிருக்கு. மழை ஏதாவது வர தொடங்குமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா மாவட்டத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்காக தான் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு கனமழை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு மாவட்டங்களில் அதிக அளவில் இருக்கும். ஒன்று நீலகிரி, இன்னொன்று கோவை. அதுலேயும் மாவட்டம் முழுவதும் இருக்குமானா இருக்காது. நீலகிரியில் குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூரில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த இடங்களில் மட்டும்தான் அதிக அளவில் மழை பொழிவு. மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். தேனி மாவட்டங்கள், தென்காசியில் கூட வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை தொடரும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் சில சமயங்களில் பரவலாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இந்த அளவிற்கு தான் நமக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை கிடைக்கும். அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னங்க? சென்னை பக்கம்லாம் மழை வருமா அப்படின்னா மழை வரும். 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவை எதிர்பாருங்க. தேதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை தொடரும். மிக கனமழையோ அதி கனமழையோ இந்த இடத்துல எதிர்பார்க்காதீங்க. சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிக்கோ இல்லை டெல்டா மாவட்டத்துக்கோ உள் மாவட்டத்துக்கோ மிக கனமழை அதி கனமழை கிடையாது. அப்போ மிக தீவிரமான மழை எல்லாமே நீலகிரி மற்றும் கோவை இரண்டு மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஒரு 48 மணி நேரம் வரைக்கும் தான் இந்த மழையினுடைய தீவிரம் காணப்படும். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பும் அங்கேயும் குறைய தான் போகுது. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் தற்போதைக்கு வந்து மிக கனமழையோ அதி கனமழையோ தீவிரமாகாது. மேற்கு தொடர்ச்சியில் மட்டும்தான் கடுமையான மழை இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், பகலில் லேசான வெயில் காணப்படும். மற்றபடி நமக்கு மாலை இரவு நேரங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற இடங்களிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் மிதமான மழை தொடரும். இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் உள் மாவட்டங்களிலும் பரவலாக அவ்வப்போது மிதமான மழையும் எதிர்பாருங்க. அதற்காக நமக்கு மழை பெய்யாமலே போயிடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, மழை வரும். அது ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக பகுதியாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகளில் அதிக அளவில் நமக்கு மழை எதுவும் பதிவாக வாய்ப்பில்லை. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மழை பகுதியாக லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய இந்த ஜூலை 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் மட்டும் கடலோர டெல்டாவில் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் மட்டுமே. மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் மிக கனமழையோ இல்லது அதி கனமழையோ தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். தற்போதைக்கு அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் நீலகிரி மற்றும் கோவையில் மட்டும் எதிர்பாருங்க. இங்கே தான் அந்த மிக கனமழை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தி கொண்டிருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நீலகிரி மாவட்டத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் மலைப்பகுதியில் நிலச்சரிவு காணப்பட்டு வருகிறது. நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் தொடர் கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நீலகிரி மற்றும் கோவையில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.